கலியன் அனுபவத்திலே இன்று நாம் வடநாட்டு திவ்ய தேசத்திலே நைமிஷாரண்யம் என்கின்ற திவ்ய தேசத்தை ஆழ்வாரினுடைய ஸ்ரீசுக்தியை கொண்டு அனுபவிக்க இருக்கோம். ஊனிடை சுவர் வைத்து என்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து 9 வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்று இருந்தேன். நைமிஷாரண்யத்துள் எந்தாய் உன்னுடைய திருவடியை அடைந்தேன் அப்படின்னு காட்டுறார். தாமரை பூவினிலே வீற்றிருக்கும் பெரிய பிராட்டியாருக்கு தலைவனானவன். திரைகொள் மா நெடுங்கடல் கிடந்தாய், பெரிய ஆழ்ந்ததான திருப்பார்கடலிலே கண் வளர்ந்தருளினவன் தான் நைமிஷாரண்யத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய என் சுவாமியும் ஆகின்றான். திருப்பார்கடலிலே தேவர்களினுடைய துயரை கேட்பதற்காகவே எழுந்தருளியிருந்த எம்பெருமான் இங்கே நைமிஷாரண்யத்திலே அத்தனை பேருக்கும் அனுபவிக்கும்படிக்கு எழுந்தருளியிருக்கானே. ஊனிடை சுவர் வைத்து தசையை நடுநடுவா வைத்து சுவர் போல கட்டியிருக்கு. என்புதுன் நாட்டி எலும்புகளை எல்லாமும் அங்கே வைத்து நிறுவி இருக்கு. உரோமம் வேய்ந்து அதற்கு கூரை வேண்டுமே, ஒரு வீடுன்னு இருந்தா கூரை வேண்டும். அதுபோல இங்கே ஊனிடை சுவர் வைத்து அங்கங்க தசைகள் அப்படிங்கிறத வைத்து நடுநடுவாக வைத்து சுவராக வைக்கப்பட்டிருக்கு. எலும்புகள் அப்படிங்கிற தூண் இருக்கு. உரோமம் அப்படிங்கிற கூரையாலே இந்த தேகமானது வைத்து மூடப்பட்டு அதற்கு வாசல் வேண்டுமே கிரகத்துக்கு. 9 வாசல்கள், 9 துவாரங்கள் நமக்கு இருப்பது போலே உடையதாக இருக்கு. அப்படி இந்த உடலிலே இந்த ஆத்மா உயிர்னு சொல்றோமே, அது பிரியும் பொழுது, குடிசையாகி இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரியும் பொழுது உந்தன் சரணமே சரணம் என்று இருந்தேன். உன்னுடைய திருவடிகளையே தஞ்சம் என்று நினைத்திருந்தேன். நானுடைய தவத்தால் திருவடி அடைந்தேன். நான் பண்ணிய தவத்தாலே உன்னையே, உன்னாலே நான் பண்ணிய தவத்தால் என்னது உன்னுடைய அனுகிரகம் என்று கிடைத்தது, உன்னாலே உன்னுடைய திருவடிகளையே பெற்றேன் அப்படின்னு சொல்றார். நவத்வாரே புரே தேகி ஹம்சோ லோலாயதே பகிஹி வஸ்வஸ்வஸ்ய லோகஸ்ய ஸ்தாவரஸ்ய சரஸ்ய ச அப்படின்னு ஒரு ஸ்லோகம். 9 வாசல்கள். அதிலே இந்த ஆத்மாவானது இந்த சம்சாரத்திலே மறுபடியும் மறுபடியும் பிறந்து அல்லோலப்படுகின்றதே அப்படின்னு சொல்றது போலே ஊனிடை சுவர் வைத்து, ஊன் அப்படிங்கிறது மாம்சத்தை சொல்றது. அதனால மாம்சமாகின்ற அந்த தசையை நடுநடுவாக வைக்கப்பட்டு தசை நிறைந்த உடலாகவே இருக்கப்பட்டு எலும்புகள் எல்லாமும் தூணாக நாட்டி வைத்து இப்படி ரோமம் என்கின்ற கூரையாக வைத்து இந்த ஆத்மாவானது இந்த குடிசையை விட்டு பிரியும் பொழுது, அப்ப உபாசகர்களை போல அந்திம ஸ்மிருதியிலே காத்திருந்து என்னை நீர் பெறப்போகிறீரா அப்படின்னு எம்பெருமான் கேட்கிறார். ஏன்னா இந்த பாசுரத்துல சொல்றது என்னது, உயிர் பிரியும் பொழுது உந்தன் சரணமே சரணம் என்று இருந்தேன் அப்படின்னு. அப்போ உபாசகர்களைப் போலே நீரும் அந்திம ஸ்மிருதியிலே என்னை பெறப்போகிறீரா அப்படின்னா, அப்படி அல்ல என் பெருமானே, இந்த உடல் பிரியும் போதே பிராட்டியை புருஷகாரமாக பற்றி உன்னுடைய திருவடிகளை அடைவேன், உபாயமாகிற உன்னாலேயே உன்னை பெறுகின்றேன், பெறவிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அப்படி தேனுடை கமல திருவினுக்கு அரசே திருமாமகள் கேள்வன் அப்படின்னு சொல்றதுனாலே தாமரை பூவிலே பிறந்தவளான பிராட்டிக்கு நாயகனா இருக்கக்கூடியவனே அரசே, அவளினுடைய திருவடியை அடைந்து அவனையே பெறுவதே பாக்கியம் அப்படிங்கறத இந்த இடத்துல குறிக்கின்றது. நான் பண்ணின தவம் என்னது? உன்னாலேயே உன்னை பெறுவது, உன்னுடைய அனுகிரகத்தை பெறுவது. உன்னுடைய அனுகிரகத்தை பெற்றேன். நான் பண்ணின தபசு என்னன்னா உன்னுடைய கருணைக்கு நான் பாத்திரமானேன். அப்படி உன்னாலேயே உன்னுடைய கருணையினாலேயே உன்னையே பெறவிருக்கின்றேன் பிராட்டியை முன்னிட்டு கொண்டு அப்படின்னு சொல்றார். திருவினுக்கு அரசே, திருவினாலேயே திருவினுடைய அனுகிரகத்தாலேயே உன்னாலேயே உன்னை நான் அடைந்தேன். யார சொல்றார்? நைமிஷாரண்யத்துள் எந்தாய் அப்படின்றார். உலகங்களை எல்லாம் உண்டாக்கியும் அவதாரங்களை பண்ணியும் நைமிஷாரண்யம் போன்ற திவ்ய தேசங்களிலேயும் வந்து அருகிலே நிற்கக்கூடியதான எல்லோரும் இப்படி அனுபவிக்கும்படியாக தேவரீர் எழுந்தருளி இருக்கின்றீரே, இதுவே நாங்கள் பண்ணின தவம் அப்படிங்கிற இந்த தவத்தாலே தேவரீரினுடைய கிருபைக்கு முதலிலே ஆளானோம். அந்த கிருபையாலேயே அதுவே உபாயமாக பத்தி கொண்டு உன்னையே அடையவிருக்கின்றோம், உன்னுடைய திருவடிகளையே பெறவிருக்கின்றோம் அப்படின்னு நைமிஷாரண்யத்திலே பாசுரத்தை மிக அழகாக நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஆழ்ந்த அர்த்தம் பொதிந்ததான இந்த பாசுரம். அடுத்ததாக வடநாட்டு திவ்ய தேசத்திலே தெய்வமல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேள் குன்றமே அப்படிங்கிற திவ்ய தேசத்தை தான் ஆழ்வார் பாசுரத்திலே அனுபவிக்க இருக்கின்றோம். எல்லோரும் கூடியிருந்து அனுபவிக்க வேண்டிய, மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டியே இங்கே நாம் எழுந்தருளி இருக்கோம் அப்படின்னு எம்பெருமான் திருவுள்ளமாக 1000 தோள்களோடு எம்பெருமான் எழுந்தருளி இருப்பதாக சொல்ல, நெஞ்சே இப்படி எம்பெருமான் நம்முடைய நம்பெருமான் எம்பெருமான் நமக்காக எழுந்தருளி இருக்கும் பொழுது அதை விட்டுவிட்டு வேறு என்ன செய்வது? எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானினுடைய திருவடியிலே சென்று அடையப்பார் அப்படின்னு நெஞ்சுக்கு உபதேசம் சொல்றது போலே நமக்கும் காட்டி கொடுக்கிறார். நல்லை நெஞ்சே, எனக்கு எப்பொழுதும் சுக்கிருத்தத்தையே செய்யக்கூடியதான நெஞ்சே, பகவத் அனுபவத்திலே எப்பொழுதும் எனக்கு துணையாக இருக்கக்கூடியதான நெஞ்சே, பாங்காக பகவத் அனுபவ விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கும்படி செய்யக்கூடியதான நெஞ்சே, நம்முடைய நம்பெருமான் நமக்காக நம்முடைய சுவாமியானவன் இங்கே வந்து எழுந்தருளி இருக்கான் தன்னுடைய இருப்பிடத்தையும் விட்டு.
இங்கே சிங்கவேள் குன்றமே, தெய்வமல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேள் குன்றம் அப்படின்னு சொல்லும்படியான திவ்ய தேசத்திலே எழுந்தருளியிருக்கிறானே. அல்லிமாதர் புல்க நின்ற தாமரையை பிறப்பிடமாக கொண்ட பெரிய பிராட்டியார் அணைத்துக் கொள்ளும்படிக்கு எழுந்தருளி இருக்கின்ற 1000 தோழன் இடம், 1000 தோள்களை உடைய எம்பெருமானினுடைய இடம்தான் நெல்லி மல்க கல் உடைப்ப, நெல்லி மரங்கள் நாம் நிறைந்து கல் உடைப்ப பாறைகள் நாமும் உடைக்கவும் பனை ஓலைகள் எல்லாம் ஓசைப்படுத்தும்படியும் வழியிடங்களிலே சில்லி அப்படிங்கிற சிறு வண்டு ஆனது ஓசை எடுப்ப சில்லு சில்லு அப்படின்னு ஓசையை எழுப்பிக் கொண்டிருக்கே, அப்படிப்பட்ட சிங்கவேள் குன்றமே ஆகும். அதனாலே நெஞ்சே நீ அங்கே சென்று எம்பெருமானினுடைய திருவடிகளை அடையப்பார். என்ன அகோபிலம் அகோபலம் அகோபிலம் அப்படின்னு சொல்லக்கூடியதான திவ்ய தேசத்தையே நெஞ்சே நீ சென்று அடை, அந்த எம்பெருமானையே அடை அப்படின்னு சொல்றார். அப்படி நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமான் பரமபதநாதன் நித்தியசூரிகளுக்கே உரித்தானவன் நமக்கும் பற்றத்தக்கவனாய், நமக்கே பற்றத்தக்கவனாய் அப்படின்னு இங்கே சிங்கவேள் குன்றத்திலே எழுந்தருளி இருக்கின்றானே. அவன் எப்படி இருக்கான்? அல்லிமாதர் புல்க நின்று 1000 தோழனிடம் அப்படிங்கிறார். பிரம்மன் முதலானவர்கள் கூட துதித்த போது அடங்காத கோபம் கொண்ட நிருசிம்ம மூர்த்தியானவன் தான் அடங்கா சீற்றத்தை கண்டு தேவர்கள்லாம் ஓடத் தொடங்கினார்கள். நிருசிம்மத்தினுடைய கோபத்தை பார்த்து பிரம்மன் முதலான தேவர்கள் கூட பின்வாங்கினார்களாம். அப்படி அந்த கோபத்தை எதிரிகளை அழிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வடிவில் நம்முடையவரும் இப்படி அஞ்சும்படியாய் ஆனதே. எதிரிகளை அழிக்க வேண்டி எடுத்த உருவம், ஆனா இப்படி நம்முடைய அடியவர்கள் கூட பயந்து ஓடும்படியாக ஆகிவிட்டதே அப்படின்னு நினைத்து பெரிய பிராட்டியார் அந்த சினத்தை தவிர்ப்பதற்காக தணிப்பதற்காக வந்து அணைத்து கொண்டாளாம். அல்ஹி மாதர் புல்க நின்ற, வந்து ஓடி வந்து அணைத்து கொள்ள 1000 தோழன் இவள் அணைப்பதால் இவளை கட்டிக்கொள்வதற்கு நரசிங்கனுக்கு 1000 தோள்கள் உண்டானது அப்படின்னு காட்டுறார். நிருசிம்மத்தினுடைய சீற்றத்தை தணிக்க வேண்டுமே என்ன பெரிய பிராட்டியார் வந்து, பிராட்டியானவள் வந்து நிருசிம்மத்தை அணைத்துக் கொள்ள, இவளை அணைத்துக் கொள்ள வேண்டுமே என்று எம்பெருமானுக்கு 1000 தோள்கள் உண்டானதாம் அப்படின்னு சொல்றார். அப்படி 1000 தோள்கள் இந்த இடத்துல சொல்றது எப்படி நாம் அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம்? 1000 தோள்கள், 1000 தோளுடையாய், 1000 முடிகள், 1000 கண்கள் அப்படின்னு எல்லாமே 1000 எம்பெருமானுக்கு சகஸ்ரம் அப்படின்னு சொல்றது போலே ஒரு கண்களாலே தன்னுடைய அடியவர்களுக்கு கருணையை சொரிந்தால் கூட போராது, ஒரு திருக்கையாலே அவனுக்கு அனுகிரகம் பண்ணினால் கூட அபயம்னு சொன்னாலும் கூட போராது அப்படிங்கறதுனாலே 1000 கண்களாலே அனுகிரகம் செய்கின்றானாம், 1000 கைகளாலே அவனுக்கு அபயம் சொரிகின்றானாம், அஞ்சேல்னு அபயத்தை சொல்றானாம்.
கவலை கொள்ளாதே அப்படின்னு ஆயிரம் கைகளாலே இந்த சேத்தனரை தன்னுடைய அடியாரையும் அணைத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றானாம். அப்படிப்பட்ட எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எதுன்னா சிங்கவேள் குன்றமே. சிங்கவேள் குன்றம்னு அகோபிலத்திலே எழுந்தருளி இருக்கின்றானே நல்லை நெஞ்சே, அங்கே சென்று எம்பெருமானினுடைய திருவடிகள் தான் நமக்கு சர்வமும் அப்படின்னு அடைந்து விடு. அதை தவிர வேறு ஒரு உயர்ந்ததான கதி என்பது நமக்கு கிடையாது. அவனுடைய நாமத்தையே சொல்லு. எப்பொழுதும் அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய நாத்தழும்ப நான்முகனும் மற்ற தேவர்களாமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படி அந்த நாமத்தை நீயும் சொல்லு. எம்பெருமான் தன்னுடைய அடியானுக்காக வந்து எழுந்தருளினன். ஹிருதயஸ்ய ததஸ்தஸ்ய தம்பாயும் ஆதிசேஷனம். ஹிருதயத்தில் இருந்த திருமால் சீற்றமுடையவனாய் இருந்தானாம். பிரகலாதனுடைய ஹிருதயத்திலே இருந்த எம்பெருமான் கூட சீற்றமுடையவனாய் இருந்தானாம். என்ன, தன்னுடைய அடியவனுக்கு இப்படி ஒரு தோஷமா அப்படின்னு இரண்யனை முடித்த பிறகும் கூட அந்த கோபம் தனியாது இருக்க பிரகலாதனானவனும் வேண்ட பெரிய பிராட்டியார் வந்து அணைத்துக் கொள்ள பின்பு பிரகலாதனோடு சேர்ந்து அத்தனை அடியவர்களுக்கும் அருளை சொரிந்தான் அப்படின்னு காட்டுறார். அப்படி இந்த அருளையே சொரியக்கூடியதான இந்த கண்கள், இந்த கண்களிலே எம்பெருமானுடைய கண்கள் எப்பொழுதுமே வாத்சல்யம் உடையது அப்படின்னு பார்க்கின்றோம். பூர்வர்களும் காட்டி கொடுக்கிறார்கள். அதே கண்கள் எரிவட்ட கண்கள் அப்படின்னு சொல்றோம். செங்கண்மாலானவன் தான் எரிவட்ட கண்களாயிருக்கான். ஜாதி உச்சிதமாய் நிருசிம்ஹத்துக்கே உரியதான அந்த எரிவட்ட கண்களோடும் பேழ்வாயோடும் ஒரு பக்கம் ஹிரண்யனை குரூரத்தோடும் அவனை அழித்துவிட வேண்டும் அப்படின்னு பார்த்து கொண்டும் அதே கண்களாலே மற்றொரு பக்கம் பிரகலாதனுக்கு வாத்சல்யத்தோடு அருளை சொரிந்து கொண்டும் இருக்கக்கூடிய அற்புதமான எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் சிங்கவேள் குன்றம் அப்படின்னா தன்னுடைய அடியவர்களுக்கு ஒரு விரோதம் செய்யக்கூடியவர்களுக்கு குரூரத்தோடு நசிப்பிக்கக்கூடியதான அனுகிரகம் இல்லாத பார்வையும் அடியார்களுக்கு எப்பொழுதும் அனுகிரகிக்க முடியாத பார்வையையும் சொரியக்கூடியவன் எம்பெருமான் அப்படிங்கிறத இந்த திவ்ய தேசத்திலே இந்த அவதாரத்திலே நமக்காக காட்டி கொடுக்கிறான் எம்பெருமான். அப்படி ஆழ்வாரினுடைய வாக்குப்படிக்கு நம்முடைய நெஞ்சும் நாமும் அந்த திவ்ய தேசத்தை எம்பெருமானினுடைய திருவடியையே பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. அடுத்த மண்டலத்திலே அடுத்த திவ்ய தேசத்தை ஆழ்வார் பாசுரப்படி அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.